FairPrice குழுமம் அதன் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகை ஒன்றை அறிவித்துள்ளது. வாடிக்கையாளர்கள் ஒரே பரிவர்த்தனையில் ஐம்பது வெள்ளி செலவு செய்தால் அவர்களுக்கு நான்கு வெள்ளி மதிப்புள்ள பற்றுச்சீட்டு வழங்கப்படும். இந்த சலுகை அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் ஒன்பது வரை வழங்கப்படுகிறது. ஈரான் இஸ்ரேலை நோக்கி செவ்வாய்க்கிழமை சுமார் நூற்றி எண்பது ஏவுகணைகளை பாய்ச்சியதை அடுத்து ஈரானுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹூ. ஈரான் பெரிய தவறிழைத்துள்ளது, அதற்கு அது தண்டிக்கப்படும் என அவர் அச்சுறுத்தினார். வாழ்க்கை செலவினம் குறித்து சிங்கப்பூரர்களுக்கு உதவ அரசாங்கம் தன்னால் ஆன அனைத்தையும் செய்யும் என்று பிரதமர் லாரன்ஸ் வாங் உறுதிபட அக்டோபர் இரண்டாம் தேதி தெரிவித்துள்ளார். வரப்போகும் மாதங்களில் அதிக உதவி வரவிருப்பதாகவும் பிரதமர் வாங் தெரிவித்தார். சிங்கப்பூர் உட்பட தென்கிழக்காசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகியவற்றில் ஆயிரக்கணக்கில் ஆட்குறைப்பு செய்யவுள்ளது Samsung. செயற்கை நுண்ணறிவு சந்தையில் எஸ்கே ஹைனிக்ஸ் நிறுவனத்தால் Samsung பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. தோப்பாயோவில் உள்ள விவாகா மையத்தில் இன்று பிற்பகல் திடீரென தீ மூண்டதால் உடனடியாக அங்கிருந்த அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். மையத்தின் கீழ்த்தளம் மூன்றின் குப்பை தொட்டி இடத்தில் தீப்பிடித்தது.